தரித்திரியம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறது? அப்போ நம்ம பாக்கெட்டில் நூறுரூவா இருந்தால் அடுத்து இன்னொரு பணத்தை அது என்ன செய்யும்? ஈர்க்கும். அப்போ இந்த துளசியை நாம் பாக்கெட்டில் வச்சிட்டோம்னா பணத்தரித்திரியம் எப்பயுமே வராது. இந்த மாதிரி தான் கொடுக்கணும். எப்போ கொடுத்தாலும் இப்படித்தான் கொடுக்கணுமே ஒழிய இப்படி கொடுக்கக்கூடாது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் விரும்புகிறது என்னது? மகாலட்சுமி. காசு வேணும், பணம் வேணும், நகை வேணும், நவரத்னம் வேணும், இப்படி எத்தனையோ விஷயங்களை நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம். ஏன்னா யாருமே வந்து பணம் இல்லைன்னா என்ன ஆகும்? அப்போ தரித்திரியம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறது? மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும், கை நிறையா பணம் வேணும். இதுக்கு நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிறத ஒரு மகாலட்சுமியை பற்றி சில விஷயங்களை சொல்லிவிட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதாவது இந்த இறை சக்தி அப்படிங்கிறது எப்படி நம்மளை தேடி வரும் அப்படின்னா, இப்போ நம்ம பாக்கெட்டில் பர்ஸில் வந்து நம்ம வந்து வெறும் பாக்கெட்டாக வச்சுருந்தா நம்ம எத்தனை வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் பண்ணாலும் நம்ம பாக்கெட்டு எம்டி பாக்கெட்டாக இருந்தால் பத்து பைசா நமக்கு வருமானம் வராது. இப்போ இன்றைக்கி வந்து ஏடிஎம் இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது. இது மாதிரி பணமே கொண்டு போகாமல் எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஏடிஎம் கார்டை போடுறோம், அப்போதைக்கு தேவையானதை கொடுக்குறோம். அதுவும் இப்போ ஏடிஎம் கார்டு கூட தேவையில்லை, எல்லாம் ஜிபே, ஃபோன்பே, ஃபோன் டே பேடிஎம்னு சொல்லி இது மாதிரி எங்கே பார்த்தாலும் இப்படியே பே பண்ணிடுறோம். பாக்கெட்டில் பணம் இல்லை. பணம் என்பது ஈர்க்கக்கூடியது. அப்போ நம்ம பாக்கெட்டில் நூறுரூவா இருந்தால் அடுத்து இன்னொரு பணத்தை அது என்ன செய்யும்? ஈர்க்கும். அப்போ நாணயங்கிறது இன்னொரு நாணயத்தை ஈர்க்கும். அப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் எம்டி பாக்கெட்டாக இல்லாமல் ஏதாவது பணத்தை வச்சிங்கன்னா அந்த பணம் தான் பணத்தை ஈர்க்கும். இதுதான் நற்பவின்னு சொல்லக்கூடியது. நற்பவியை பற்றி நிறைய சித்தர்கள் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. நற்பவி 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 நற்பவின்னு சொல்லுங்கள். சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து மகாலட்சுமியினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். மேலும் மேலும் வந்து என்ன பொருளோ அந்த பொருள் வந்து பல மடங்காக பெருகும், பணமாக இருந்தால் பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நற்பவிக்கு அவ்வளவு மகத்துவம் கொடுத்து சித்தர்கள் தன்னுடைய ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறது எப்படி? நமக்கு பணம் வந்து தரித்திரியம் இல்லாமல் இருக்கிறது எப்படி? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திருப்ப சொல்கிறேன். அலமாரி அப்படின்னு இருந்தால் அது பெரும்பாலும் வந்து மரத்தில் தான் இருக்கணும். இன்றைக்கி எங்கே இருக்குது? யார் வீட்லேயுமே மரத்தால் செய்யப்பட்ட எந்த பொருளும் இப்போ கிடையாது. எல்லாமே ஸ்டீல் தான். அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கட்டில், அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் பீரோ, அதே மாதிரி எல்லாமே வந்து இன்றைக்கி வெறும் ஸ்டீலில் இருக்கக்கூடிய பொருட்களாக இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி அந்த ஸ்டீலில் நம்ம எந்த பணத்தை வச்சாலும் அது வந்து பெருகவே பெருகாது. அப்போ என்ன பீரோக்குள்ளே பணம் வச்சுக்கிறதா இருந்தாலும் ஒரு மரப்பெட்டிக்குள்ளே அந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே மர பாக்ஸுக்குள்ளே எடுத்து அதை வச்சு பழகிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வில்வம், துளசி, அருகம்புல், இது மாதிரி ஏதாவது ஒன்று சின்ன அருகம்புல் ஒரு புல் போதும். இப்போ வந்து அந்த துளசியினுடைய மகிமைகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் கூட இதை பற்றி நான் சொல்லலை, இப்போ அதை பற்றி சொல்கிறேன். இப்போ கிருஷ்ணனுக்கும் கிருஷ்ணனுடைய மனைவிகள் ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் வருது. சத்யபாமா பெரியவளா ருக்குமணி பெரியவளான்னு. அப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி வரும்போது அப்போ கிருஷ்ணன் வந்து ஒரு சொல்கிறாரு, ஒரு துலாபாரத்தில் நான் உட்கார்றேன், நீ என்ன பொருளை வேணாலும் கொண்டு வந்து வை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொன்னோடனே சத்யபாமா என்ன செய்கிறா, நகைகள், நவரத்னங்கள், இது மாதிரி எவ்வளவோ பொருட்களை கொண்டு வந்து அடுத்த தராசில் வைக்கிறா. ஆனால் கிருஷ்ணன் உட்கார்ந்த இடத்துலையே அப்படியே இருக்கிறார். ஆனால் ருக்மிணி வந்து ஒரே ஒரு துளசி எடுத்துகிட்டு வந்து அந்த தா துலாபாரத்தில் வைக்கிறா. ரெண்டு சமநிலையாயிருது. அப்போ இந்த துளசிங்கிறது அவ்வளவு பவரானது. அப்படிப்பட்ட இந்த இந்த துளசிக்கு மகாலட்சுமியினுடைய முழுமையான அனுக்கிரகம் இருக்குது. அப்போ இந்த துளசியை நாம் பாக்கெட்டில் வச்சிட்டோம்னா பணத்தரித்திரியம் எப்பயுமே வராது. அதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, வசம்பு, லவங்கப்பட்டை, இது மாதிரி அந்த வாசனை தரக்கூடிய நூற்றி எட்டு விதமான பொருட்களில் மகாலட்சுமி இருக்கிறாள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இப்போ கொரோசனைன்னு சொல்லுவாங்க. கொரோசனைங்கிறது என்ன? இது பசுமாட்டிலேருந்து எடுக்கக்கூடியது. அதாவது பசுமாட்டினுடைய சாணம் இடக்கூடிய அந்த பகுதியிலேருந்து ஒரு ஜவ்வு மாதிரி வரும், அந்த அதிலிருந்து தயாரிக்கிறது இந்த கொரோசனை. அப்போ அந்த கொ கொரோசனைங்கிறதுல மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அதனால தான் பெரும்பாலும் கொம்பு பக்கத்தில் கும்பிட மாட்டாங்க, எப்பயுமே பசுமாட்டுக்கு பின்பக்கத்தில் தான் கும்பிடுவாங்க. ஏன்னா பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமி அந்த அந்த கோமியம் விடுற பகுதியில் தான் மகாலட்சுமி இருக்கிறாள். அதனால தான் பூஜைகளுமே அந்த பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்போ கோமாதான்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த மகாலட்சுமியினுடைய நூற்றி எட்டு விதமான பொருட்களில் அந்த பொருட்களை நம்ம பையில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த பணத்தரித்திரியம் வராது. எப்பயுமே ரூபாயை வந்து எப்படி மடிப்போம்? இப்படி தான் மடிப்போம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, இப்படி சுருட்டி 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 அப்படியே உள்ளே ஒரு ஒரு பீடி சீரட்டை வச்சு வைக்கிற மாதிரி இப்படி உருட்டி வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த பணமும் உருண்டுக்கிட்டே போகும். நமக்கு வந்து அது கையில் தங்காது. அப்போ என்ன செய்யணும், ரெண்டாக மடிக்கலாம், நாலாக மடிக்கலாம், அதுக்கு மேலே மடிக்கக்கூடாது. அது மாதிரி வச்சு பழகுங்க. பணத்தை எண்ணும்போது எப்பயுமே வந்து வலது கை கொடுக்கும்போது இப்படி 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 மடக்கிட்டு கொடுங்க. இப்படி நீட்டி கொடுக்காதீங்க. நீட்டி கொடுத்தா வராது. இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களை நோக்கி வரும். அப்போ கொடுக்குற பணம் இப்படித்தான் கொடுக்கணுமே ஒழிய இந்த மாதிரி தான் கொடுக்கணும். எப்போ கொடுத்தாலும் இப்படித்தான் கொடுக்கணுமே ஒழிய இப்படி கொடுக்கக்கூடாது. இப்படி கொடுத்தா என்னாகும், நம்மளை விட்டு போயிடும். அப்போ மகாலட்சுமி பணம் தங்கணும் அப்படின்னா எப்பயுமே நம்மளை நோக்கி விரல் இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும், வாங்கணும். அப்போ என்ன ஆகுது, இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மூணு விரலும் நம்மளை நோக்கியும் இந்த நாலாவது விரலும் நம்மளை நோக்கி இருக்கும், பெருவிரல் மட்டும் அவங்கள நோக்கி இருக்கும். இது மாதிரி பணத்தை கொடுத்து பழகுங்க. என்ன தான் நம்ம ஏடிஎம் கார்டு பயன்படுத்தினாலும் பாக்கெட்டில் பணம் வச்சு பழகுங்க. பத்து ரூபாயாவது வாங்கிங்க. அப்போ தான் அந்த பத்து ரூபா இன்னொரு பத்து ரூபாயை கொடுக்கும். இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் மகாலட்சுமி பண பண வரவை கொடுக்கறதுக்கு துளசி, பில்வம், அருகம்புல் இது மாதிரி எதையாவது ஒன்று பையில் வச்சுட்டு போனீங்கன்னா பணத்தரித்திரமே வராது. இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.